மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஏராளமான கஷ்டங்களை அனுபவித்தார்கள். பல பேர் சொல்லாலும் செயலாலும் ஆயுதங்களாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான தொல்லைகள் கஷ்டங்களை கொடுத்தாங்க. இப்போ வலீத் இப்னு முகைரா என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனநோவும்படி ரொம்ப கடுமையாக பேசிட்டான். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பற்றி குர்ஆனில் சூரத்துல் கலம்ல சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, வலா துத்திக்குள்ள ஹல்லாஃபிம் மஹீன், அதிகமாக பொய் சத்தியம் செய்யக்கூடிய அற்பனுக்கு நீங்கள் வழிபட வேண்டாம். அல்லாஹ் தாலா வலீத் இப்னு முகைரா பற்றி சொல்கிறான், அவனுடைய குறைகளை சொல்கிறான். ஹல்லாஃபிம் மஹீன், அதிகமாக பொய் சத்தியம் செய்யக்கூடிய அற்பன், இரண்டு குறைகளை அல்லாஹ் சொல்கிறான். அடுத்ததாக சொல்கிறான் ஹம்மாதிம் மஷாஇன் பினமீம். எப்படி ஹம்மாதிம் மஷாஇன் பினமீம், அவன் வந்து குறை சொல்லி கொண்டிருக்கக்கூடியவன், அவன் வந்து கோல் சொல்லி கோல் மூட்டி தெரியக்கூடியவன் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். மன்னா இல்லில் ஹைரி, நன்மையான காரியங்களை செய்ய விடாமல் தடுக்கக்கூடியவன். முஅத்ததின், இன்னும் அவன் வரம்பை மீறி செய்ய செயல்படக்கூடியவன். அசீம், மேலும் அவன் பாவியானவனாக இருக்கிறான். அடுத்ததாக உத்துல்லிம் பஅத ஸாலிக ஜனீம், உத்துல்லிம் பஅத ஸாலிக ஜனீம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்ததாக அவன் வண்ணஞ்சக்காரன், கல் நெஞ்சக்காரன் அவன். பஅத ஸாலிக ஜனீம், ஜனீம் என்று சொன்னால் விபச்சாரத்தில் பிறந்தவன் என்று சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆனில் தெளிவாக சொல்லிட்டான். இந்த ஒன்பது குறைகளையும் அல்லாஹ் சொன்னவுடன், இவ்வாறு குர்ஆன் வசனம் இறங்கியது தெரிந்தவுடன் அவனுக்கு தெரியும், ஊரில் அவனை பற்றி முதல்ல சொல்லப்பட்ட எட்டு குறைகளும் ஊரில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். மூ அதாவது வலீத் இப்னு முகைரா எப்படிப்பட்டவன் என்பதை ஊர் மக்கள் அடை அறிந்தே இருந்தார்கள். ஆனால் விபச்சாரத்தில் பிறந்தவன் என்பதை யாருமே அறிந்திருக்கவில்லை. வலீத் இப்னு முகைராவுக்கும் என்ன செய்து கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது, அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டானே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், பிறகு எப்படி நான் வலீத் இப்னு முகைராவை ஜலீம் என்று அல்லாஹ் சொன்னான், விபச்சாரத்தில் பிறந்தவன் எப்படி சொன்னான்னு சொல்லி தன்னுடைய தாயிடத்தில் போய் கேட்கிறான். தான் எப்படி பிறந்தேன் என்பதை பற்றி கேட்கின்ற பொழுது அந்த பெண் சொல்கிறாள், உண்மையிலே நீ விபச்சாரத்தில் பிறந்தவன் தான், ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையனுடன் நான் ஒன்று சேர்ந்து விட்டேன், அதிலே உருவான கருவிலே உருவானவன் தான் நீ என்று சொல்லி உண்மையை சொன்ன பொழுது அவன் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறாமல் வீட்டுக்குள்ளே இருந்து விட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு வார்த்தையால் புண்படுத்தியதனால் அல்லாஹ் தஆலா ஒன்பது வார்த்தைகளை கொண்டு உண்மையாகவே அவனிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை கொண்டு அன்றைக்கு மட்டுமல்ல இன்று குர்ஆன் ஓதக்கூடிய அத்தனை பேருக்கும் அதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் அதனுடைய விளக்கங்களை கேட்டுக்கொண்டிருக்கவங்களுக்கும் வலீத் இப்னு முகைரா யார் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லிவிட்டான். கியாமத் நாள் வரைக்கும் இந்த குர்ஆன் ஓதப்படுகின்ற காலம் வரைக்கும் அந்த வலீத் இப்னு முகைரா இவ்வாறு மக்களினால் என்ன செய்யப்படுகிறான், இழிவுபடுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய ரசூல் மீது யாராவது இழிவான சொற்களை பிரயோகித்தால் அல்லாஹ் அவனை சும்மா விடமாட்டான் என்பதற்கு இது ஆதாரமாக இருக்கிறது. அஸ்ஸலாம்.